தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சபையனது உளமென தானமர்ந்து எனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் சொல்றாரு, சபையை நானே வழிநடத்துறேன், சன்மார்க்க சபையும் எனதுன்றாரு. நாம எல்லாமே வள்ளலாருடைய ஊழியர் தான். நாம இடம் ஒரு சில கேள்விகளை கேட்டாங்க, அதுக்காக சிறிய விளக்கம் தர நேரம் இது. ஒரு 15-20 நிமிஷம் எடுத்துக்கிறேன், அதுக்காக பேசுகிறேன். வள்ளலாரும் தைப்பூசமும் என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. வள்ளலாருக்கும் தைப்பூசத்துக்கும் என்ன நெருக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. வள்ளலார் 1874 ஜனவரி 31 தைப்பூசத்தன்று இறைவனோட ஒளிய ஒன்றென கலக்கிறார். அந்த திருநாளை நாம எல்லாம் சன்மார்க்க அன்பர்கள் எல்லாம் ஒரு விசேஷமா தைப்பூச திருநாளில் கொண்டாடுறோம். இறைவன் வள்ளலார் வருவிக்க உற்றவர். 1823ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி வள்ளலார் இறைவனா வருவிக்க உற்ற நாளை நம்ம அக்டோபர் 5 பிறந்த நாளாக கொண்டாடுறோம். இந்த தைப்பூச நாளில் நம்ம எல்லா ஒரு விஷயமா இருக்கும்போது எப்படி நம்ம சொல்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இதை கேட்குறாங்க. வள்ளலார் சத்யநாத சபையில ஏன் ஜோதி காட்டுறாரு? வள்ளலார் ஒண்டி தான் இந்த ஜோதியை சொல்றாரு, மற்ற எல்லாமே யாருமே ஜோதியை பத்தி சொல்லலையே, அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சில நண்பர்கள் கேட்குறாங்க. அதுக்காகவும் வள்ளலார் 1870 சத்தியஞான சபையை கட்ட தொடங்கினார். 1871 முதல் ஜோதி தரிசனத்தை வள்ளலார் காட்டுறார். வள்ளலார் 1872 சத்தியஞான சபையை மக்களுக்கு ஒப்படைக்கிறார். அதனால தான் இது 154வது தைப்பூச ஜோதி தரிசனம் நம்ம சொல்றோம். ஒன்று சத்தியஞான சபை அப்படின்னா அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். அந்த சிரசை வச்சுதான் வள்ளலார் சத்தியஞான சபையை கட்டுறாரு. ஞானம் என்றாலே சிரசு தான். வள்ளலார் ஆறாம் திருமுறையில ஜோதியை வழிபட்ட போது நமக்கு எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சுதான் இருக்கணும். உச்சிக்கு கீழே உள்நாவிற்கு மேலே அசையாமல் அணையாமல் திரியின்றி விளக்கொண்டு எரிந்தடி வாழை பெண்ணே அப்படின்னு சீதரங்க பாடல் இருக்கு. ரெண்டாவது, வள்ளலார் இறைவனை ஜோதியா தான் காட்சி தரார். அப்படி இருக்கும்போது அடுத்ததா நம்ம என்ன சொல்றாங்கன்னா, வள்ளலாருடைய சமாதி எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. வள்ளலார் சமாதி ஆகவில்லை. வள்ளலார் இறைவனோட ஒன்றென கலந்த ஒளி திரேகம் பெற்றார். எப்படி பெற்றார் ஒளி திரேகம் அப்படின்னா, வள்ளலார் முத்தேக சித்தி பெற்றார். முதல்ல சுத்த தேகம் எடுக்கிறார், அடுத்தது பிரணவ தேகம் எடுக்கிறார், அடுத்தது ஒளி தேகம் எடுக்கிறார். சுத்த தேகம் வள்ளலாருடைய மேல் உடல்ல பூமியில தோன்றாது. அந்த பருவம் இருக்கும்போது ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தபடியா பிரணவ தேகம் எடுக்கிறார். பிரணவ தேகம் வந்து காத்திலேயே நிறைய நாள் வள்ளலார் தோன்றும் தோன்றா துணையா இருந்திருக்காரு மக்களுக்கு. மூணாவதா பிரணவ தேகம் ஒளி தேகம் எடுக்கும்போது வள்ளலார் ஒளியா மறைகிறார். எப்படின்னா, நம்மளுக்கு நீங்க நிறைய பார்த்துருக்கலாம், எல்லாரும் கேட்குறாங்க வள்ளலார் எப்படி ஒளியா மறைஞ்சாரு.
அதுக்கு ஒரு படமே உதாரணமா இருந்திருக்கு. லூசின்னு ஒரு ஆங்கில படம் இருக்கு. அதுல அறிவினுடைய ஆற்றல் படிப்படியா வளர வளர 100% வளரும் போது அந்த அம்மா தன்னாலேயே எல்லாமே கரைஞ்சிடறாங்க. அந்த மாதிரி வள்ளலார் கரையிற ஆற்றல் வரும்போது தன்னுடைய இடகையையும் சந்திரக்கலையும் சூறைக்கலையும் ஒன்னா சேர்த்து தன்னுடைய ஆற்றலை கைக்குள் அடக்கிறார். சில சமயங்களில் திடீர்னு வள்ளலார் மறைஞ்சிருவாரு, ஒரு சில காலம் கழிச்சு திருப்பி தோன்றுவாரு. இப்படியே இருந்திருக்கும் போது 1874 சித்தி வளாகத்துல வள்ளலார் சொல்றார், நான் திருக்காப்பு கொண்டு இருக்கிறேன், என்னை ஒரு நாளைக்கு டிஸ்டர்ப் எதுவும் தொந்தரவு செய்யாதீங்க, நீங்க செய்யற செயலே செய்யுங்க. அப்போ நான் வந்து எல்லாருக்கும் நான் பேரூர் ஆடுறேன், யாரும் கேட்குற மாதிரில எல்லாருடைய உயிரிலையும் கலந்து நான் ஒன்றனை கலந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய மகத்துவத்தை சொல்ல போறேன் அப்படின்றாங்க. சரி அப்படின்னாலும் எல்லாமே செய்துக்கிறாங்க. இதுல இடையில மக்களுக்கெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன், குழப்பம் வருது. குழப்பம் வந்தோடனே என்னடா எப்படி தாழ் போட்டுட்டாரு அப்படின்ட்டு சில இருக்கும்ல, ஒரு விஷயம்னா இன்னொரு விஷயம் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் இல்லை வள்ளலார் இல்லை தானா தாப்பால் போட்டுருக்காரு அப்படின்றாங்க. அப்போ அந்த கலெக்டர் முதல்ல வராரு, ஐன்ஸ்டீன் கலெக்டர். உள்ள இருந்து வள்ளலார் பேசுறாரு. ராமலிங்க அடிகளார் அப்படின்னா நான் ராமலிங்க பரதேசி தான் உள்ள இருக்கிறேன், நலமா இருக்கிறீங்களான்றார். நலமா இருக்கிறேன் அப்படின்றாரு. போறாங்க. அடுத்தபடியா வராங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயமா இருக்கும்போது கடைசியில அதிகபட்சமான தொந்தரவுகளும் தொல்லைகள் ஏற்படும் போது பிரிட்டிஷ் கவர்மெண்டால சிப்பாயை வச்சு முதல்ல கதவு திறக்கிறாங்க. அந்த முதல் சிப்பாயி வள்ளலார் ஒளிய அகல்ல போறத பார்த்து இருக்கிறார். அதுக்கப்புறம் அவருடைய கண்கள் குருடானது. அதுக்கப்புறம் அந்த குதிரைகள் எல்லாமே திரும்பி ஓடும்போது அவங்கவுங்க முள் புதர்லையும் எல்லாத்துலயும் இருந்திருக்காங்க. வள்ளலார் ஒளியா போக காரணம் என்னன்னா, ஐம்புலங்கள் இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலையும் இப்ப ஜீவசமாதி அப்படின்னு கேட்கிறாங்க. வள்ளலார் ஜீவசமாதி அடைஞ்சாரா? சமாதி எங்க? நிச்சயமாக வள்ளலார் ஜீவசமாதி இல்லை. ஏண்டானா ஜீவசமாதின்றது வந்து தனக்குள்ள ஜீவனை காத்தை அடக்கி பயிற்சி பண்ணா ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான் ஜீவசமாதி. வள்ளலார் ஒளியோடு கலந்ததுக்கு காரணம் அவருடைய நெருப்பால தன்னுடைய பயிற்சிகளை மேற்கொண்ட பிறகு இறைவனோட ஒளியா கலக்கிறார். அக்னியை எப்பயுமே ஒளி நெருப்புக்கு வந்து தன்னை வந்து எந்த சூழ்நிலையும் மாற்றிக்கவே இல்லை, அதுதான் ஆட்கொள்ளும். அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது அவர் இறைவனோட ஒன்றனை கலந்த நாளை தான் 1874 நம்ம தைப்பூச திருநாளாக கொண்டாடுறோம். அடுத்தபடியாக சத்தியஞான சபை விளக்கம் அப்படின்னா, சத்தியஞான சபை போனீங்கன்னாவே ஒரு சங்கிலி ஒன்று இருக்கு. அது எந்த விதமான வெல்டிங்கோ எதுவுமே இருக்காது, ஜாயிண்டிங்கே இருக்காது. அந்த சங்கிலி நம்மளால எவ்வளோ பிணிகளோ எந்த விஷயமா இருந்தாலும் மகாமந்திரம் சொல்லி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நினைச்சு நம்ம உடல்ல இருந்து ஏற்றி இறக்குனா எல்லா உபாதைகளும் போகும். அது இன்னைக்கு கருப்பு தங்கன்றாங்க. அது எதுலன்னா 21,600 நம்மளுடைய மூச்சு காற்று. ஒரு நாளைக்கு நம்மளுக்கு இறைவன் தர காற்று 21,600 மூச்சு.
அதை சங்கிலியா வள்ளலார் ஏற்படுத்துகிறார். எங்கோட டைப்ல பண்ணியிருக்கிறாருன்னா, நம்மளுக்கு 8 நாணமில்லா சுரபிகள் அதை இயக்கிறோம். 7 சக்கராஸ், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், லட்சுமி, விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் 7. இந்த சக்கராஸ் வேலை செய்யறதுக்கு இந்த 21,600 மூச்சு காற்றுகள் இருக்கும். ஒவ்வொரு அவருக்கும் ஒவ்வொரு இடத்துல வரும். சார், பூசம் அப்படின்னு ஏன் நம்ம அழைக்கிறோம்? எப்படி இந்த பூச நாளை எப்படி கொண்டாடுறோம்னா, காலையில் 6 மணிக்கு வடலூரில் ஜோதி காட்டுறாங்க. மறுநாள் காலையில் 6 மணிக்கு ஜோதி முடியும். அப்போது இந்த தைப்பூச ஜோதி என்னன்னா, சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் சந்திக்கும், பூச நட்சத்திரம் தோன்றும். சூரியன் உதயமாகும், சந்திரன் அஸ்தமாகும், இடையில பூச நட்சத்திரம் ஒரே நேர்கோட்டில். என்னையை விட நாளைக்கு காலையில வடலூர்ல 6 மணிக்கு காட்டுற ஜோதி தரிசனத்தை கோடான கோடி மக்கள் கண்டு களிப்பாங்க. இது ஒரு விஷயம். அடுத்தபடியா நாம வள்ளலார் சொன்ன 4 ஒழுக்கங்கள்: இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு நினைக்கலாம். பஞ்ச 5 ஞான இயந்திரங்கள் தான். மெய், வாய், கண், மூக்கு, செவி. இது எந்திரங்களாக காணப்படும். கரண ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கத்துல ஐம்புலன்களையும் நம்ம பார்வையாலேயோ சுவாசத்தாலேயோ கேட்கறதாலேயோ பேச்சாலேயோ ஏற்படுற ஒரு விஷயம் நல்லதல்ல. எனக்கு ஒரு வீடு இருந்தா அடுத்தவர் நம்மளுக்கு எதுவுமே செய்யல, அவர் வீடு வாங்கிட்டார், அவர் நல்லா இருக்கிறாரு, பிரத்தியாரை பற்றி நாம பொறாமப்படுறதையோலையோ ஒப்பீடு பண்றதாலேயோ ஏற்படுற ஒழுக்கம் நல்லதல்ல அப்படின்றதுக்காக கரண ஒழுக்கம். ஜீவ ஒழுக்கம். நம்ம ஏச்சி என்ன செய்யணும்? முதல்ல நமக்குள்ள இருக்கிற உயிரை வணங்க நினைக்கணும், நன்றி சொல்லணும். அந்த உயிர் ஒழுக்கம் அடைஞ்சாதான் அடுத்தபடியான ஆன்ம ஒழுக்கம். இப்ப காலைல நம்ம ஏஞ்சிக்கிறோம், இன்னைக்கு நம்ம வாழறதுக்கு காரணமானது உயிர், அதுக்கு ஒரு நன்றி சொல்லலாம். காலைல ஏஞ்சோன்னு, இன்னைக்கு நான் ஏஞ்சிருக்கிறேன் உயிரே உன்னை வணங்குறேன், உனக்கு நன்றி. எல்லா சூழ்நிலையிலும் என்னை இருந்து நல்லதமா நல்லதமா பாதுகாக்கிற ஒரு விஷயமா இருக்கு. எனக்குள்ள இருந்து என்னை இயக்கிற குருவா கூட இயக்குறாங்க உயிர். அதனால அந்த உயிர் ஒழுக்கம் வரும். அடுத்தது ஆன்ம ஒழுக்கம். இது எல்லாமே கடந்த ஆன்ம ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை மூணும் இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம். அடுத்தபடியா ஆன்ம ஒழுக்கம். ஆன்ம ஒழுக்கம்ன்றது ஆன்மாதான். வள்ளலார் ஆன்மாவை இறைவனா பார்க்கிறார். ஆன்மா எப்பயுமே ஜோதி தான். நம்ம எல்லாமே சொல்லலாம் ஆன்மானா எப்படி இருக்கும் அப்படி அதெல்லாம். ஜோதி தான் ஆன்மா. அதை வள்ளலார் 6ஆம் திருமுறையில எல்லா வரிகள்லையுமே சொல்கிறார்.
இங்க இருக்கிற எல்லா வரிகளையும் பார்த்தீங்கன்னா வள்ளலார் ரொம்ப அழகா சொல்லுவார். மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயலாத கடித்தனை. மூவர்னா பிரம்மா விஷ்ணு சிவன். தேவர் தேவாதி தேவர்களை பத்தி தெரியும். முத்தர்னா தெரியும், ஜீவன் முக்தர்கள், தனக்குள்ளேயே ஜீவனை அடக்கி ஜீவசமாதி செய்கிறவர்கள். சித்தர்கள்னா காற்றை தனக்குள்ளே சுவாசிச்சு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழக்கூடியவங்க சித்தர்கள். அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சதுன்னு வள்ளலார் சத்தியம் பண்ணி டிக்ளேர் பண்றாரு. வேற யாருமே அந்த மாதிரி இல்லை. எல்லா வரியிலும் பாரு சத்தியம் போடுவார் வள்ளலார், சத்தியம் போடுவார். வேற யாரும் அந்த மாதிரி இல்லை. இங்க பொற்சபை இருக்கு, சிற்சபை இருக்கு, என்ன இது அப்படின்னு கேட்பாங்க. பொற்சபைனா சூரியன், சிற்சபைனா சந்திரன். இடகலை பின்கலை, இந்த இடைகலை பின்கலைக்கு மேல ஒரு அக்னிகலை ஓடும். அந்த அக்னிகலையில எப்பயுமே ஒளி இருக்கும். அதுவே திரு நடராஜன் நடனம்னு. அந்த விஷயத்தை வள்ளலார் தனக்குள்ள ஜோதியை இறைவனா காண்றார். அதுல இருந்து வள்ளலார் சிலை வழிபாட அகன்றார். இதுதான் உண்மைன்னு நிராகிச்சார். அதை தான் நம்ம ஜோதியா கொண்டாடுறோம். கைலாயவாதிய இசை இருக்கு. கைலாயவாதிய இசை முடிந்த பிறகு 7 திரை நீக்கி வடலூர் மாதிரி ஜோதி தரிசனம் இருக்கு. அந்த 7 திரை ஜோதி தரிசனம் வந்து எல்லாரும் இங்க வந்து ஆன்மீக பெரியவர்கள் எல்லாமே சொன்ன விஷயத்த நாம சொல்றோம். ஜோதி திறக்கும் போது வள்ளலார் இங்க வந்து ஜோதியை தரிசனம் பண்ணிட்டு போறதா நாம சொல்றது தற்பெருமையா கூட இருக்கலாம். வந்த ஆன்மீக பெரியவர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த ஜோதியில வரும்போது வள்ளலார் இங்க அந்த ஜோதியை தரிசித்து தான் செல்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. அதையே நம்ம கண்டு கழிக்கலாம். அடுத்தபடியாக நமது தயவு ஜோதி சன்மார்க்க சபை கைலாய வாத்திய இசை இருக்கு. அந்த கைலாய வாத்திய இசை அடுத்தபடியாக ஜோதி தரிசனம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உலகினில் உயிர்களுக்கு ஒருமிடை யூரெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க. உலகினில் உயிர்களுக்கு ஒருமிடை யூரெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க. சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றும். சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றும். போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கி அருட்பெரும் ஜோதி. போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கி அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க. நீங்க கூட சொல்லலாம். இந்த மகா மந்திரத்தை நான் சொல்றேன், உங்களால ஒரு 5 நிமிஷம் உச்சரிச்சீங்கன்னா வாழ்க்கையில நிறைய பலன்கள் கிடைக்கும். நான் சொல்றேன் அதே மாதிரி நீங்களும் ஒரு 5 நிமிஷம் அதை சொல்லலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. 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 வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க. இந்த வார்த்தையை நீங்க அழுத்தமாகவே சொல்லலாம். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, நம்ம உயிர் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க. வள்ளலார் சபையில தயவு.